கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் கும்பராசினாலே தனி குதூகலம் தான். ஸோ அப்போது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் என்ன பலன்கள் எல்லாம் கிடைக்க போகிறது? அப்படி மந்த்லி மீட்டிங் பண்ணுவோம், வீக்லி ஸ்கெடியூல் பண்ணுவோம், ஒன்றும் நடக்கலை. காரணம் என்ன? ராசியிலே ராகு. ஆறாம் இடம் என்பது ரணருண ரோக சத்ருஸ்தானம். அதே நேரத்தில் ஆறாம் இடம் என்பது பணிக்கான இடம். இந்த இந்த இடத்திலே, இந்த பணிக்கான இடத்திலே குரு பகவான் செல்லும் பொழுது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் கும்பராசினாலே தனி குதூகலம் தான். ஸோ அப்போது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் என்ன பலன்கள் எல்லாம் கிடைக்க போகிறது? நீங்கள் வந்து வாழ்வில் இவ்வளவு பெரிய முன்னேற்றத்தை அடைய நிறைய யோசித்தேன் சார், நிறைய யோசித்தேன். இந்த காதல் மாதிரி தான் இந்த வெற்றியும். நிறைய கற்பனைகளோடு சென்றேன். இப்படிலாம் பேசணும், அப்படிலாம் பேசணும், என் காதலை தெரிவிக்கணும்னு போனேன். அங்கே பார்த்த உடனே எனக்கு பேச்செல்லாம் அப்படியே நின்று போச்சு சார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த வெற்றியும். இந்த வருடத்தினுடைய துவக்கத்தில் நிறைய ஐடியா பண்ணோம். இப்படி பண்ணுவோம், அப்படி பண்ணுவோம், இனிமேல் டெய்லி பேசுகிறதெல்லாம் எடுத்து நோட் புக்கில் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணுவோம், டைரியில் எழுதிப்போம், அப்படி டெய்லி ரிவ்யூ பண்ணுவோம், அப்படி மந்த்லி மீட்டிங் பண்ணுவோம், வீக்லி ஸ்கெடியூல் பண்ணுவோம். ஒன்றும் நடக்கலை. காரணம் என்ன? ராசியிலே ராகு. இந்த ராகு வந்துட்டார். இந்த ராகு பெருமான் உடம்புல வந்து இன்னும் உங்களுக்கு நீங்கள் கெட்டு போகாமல் இருக்கீங்களே, அதே பெரிய விஷயம். ராசியில் இருக்கின்ற கூடிய ராகு போகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். இந்த ராகு என்ன தருகிறார்? சிற்றின்பங்களை நோக்கி அழைத்துச் செல்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு இத்தனை தடைகளையும் தாண்டி நீங்கள் ஜெயிக்கிறீர்களே, அதே பெரிய விஷயம். வாழ்க்கையிலே முதன்முறையாக ரெண்டாம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். ராசிநாதனும் பனிரெண்டு குடையவனுமாக வக்கரம் பெறுகிறார். விரயாதிபதி வக்கரம் பெற்று இரண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது பணமழை கொட்டப் போகிறது, பணமழை வருஷிக்கப் போகிறது. ஆதிசங்கரர் பார்க்கிறார். ஒரு நாள் ஒரு ஒருத்தருடைய வறுமையை போக்குவதற்காக என்ன பண்றார்? அம்பாள் மேல கனகதாரா ஸ்தோத்திரம்னு ஒன்று பாடுறார். தங்க நெல்லிக்கனிகள் கொட்டியனவாம். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த சனி பகவான் தங்க நெல்லிக்கனியை அப்படி கொட்ட போறார். தங்க நெல்லிக்கனியில தங்க தர்பூசணி அந்த மாதிரி கொட்டுவார். பெரிய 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 தங்கமாக கொட்ட போகுது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்ப சனி பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது வெற்றிகளை தருகிறார். ஐந்தாம் இடத்திலே இருந்த குரு பகவான், இதுவரை ஐந்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான் ஆறாம் இடத்திலே மறைகிறார். நிறைய பேர் நினைச்சுக்கிறீங்க, குரு அஞ்சுல இருந்து இப்ப ஆறுக்கு வந்துட்டாரு. அஞ்சுல இருந்த போது அஞ்சுல இருந்தபோது என்ன பண்ணார்? ஒன்றும் பண்ணல. அப்போ ஆறுல இருக்கும்போது என்ன பண்ணுவார்? உச்சம் பெற்ற குரு இனிமே தான் வேலை செய்ய போறார்.
குரு பகவான் ரெண்டு குடையவன் பதினொன்று குடையவன் ஆறாம் இடத்திலே உச்சம் பெறுகிறான். உச்சம் பெற்ற குரு பகவான் என்னென்ன பலன்களை தருவார்? ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அதே நேரத்தில் ஆறாம் இடம் என்பது பணிக்கான இடம். இந்த இந்த இடத்திலே, இந்த பணிக்கான இடத்திலே குரு பகவான் செல்லும் பொழுது வேலையில இன்க்ரிமெண்ட் கிடைக்குங்க. வேலையில இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது. நான் என்ன பணி செஞ்சாலும் எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் மட்டும் வரமாட்டேங்குது சார். உங்களுக்கு நிச்சயம் இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகிறது. ரெண்டு கூடையவன் உச்சம் பெறும், ரெண்டு கூடையவன் உச்சம் பெறும் பொழுது பணம் பல வழிகளில் வரும். ஜாப்லேருந்து அப்படி கொட்டும் வேலை. வேலை நேரத்தில் உங்களுக்கு வெறும் சார் எனக்கு என்ன தெரியல சார், ஒரே இன்சென்டிவ் பணம் மட்டுமே மாதம் ரெண்டு லட்சம் வந்துடுது சார், நிம்மதியாக இருக்கேன் சார் நான் போன்றவைகள்லாம் ஏற்படும். காரணம் என்னென்னா உங்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். கடன் தீர்வதற்கான அமைப்பு சார். இப்போ ரொம்ப பெரிய கடனாக இருந்தது சார். மாதம் மாதம் சிறு சிறுக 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 கொடுத்து ஒரு பெரிய மலை மாதிரி இருந்த கடனை ஒரு குன்று மாதிரி ஆக்கிட்டேன் சார். இப்போ ஒரு சின்னதாக எடுத்து எல்லாத்தையும் உடச்சி போட்டேன். இந்த வித்தகம் உங்களுக்கு வந்து விடுகிறது, இந்த குரு பகவான் தருகின்ற அருள். அடுத்ததாக சனி வக்கரம் சொன்னேன். அடுத்து குரு பயிற்சி, குரு உச்சம் பெறுவதை சொன்னேன். இந்த உச்சம் பெற்ற குரு மொத்தமாக எதை எதை பார்க்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். வாழ்க்கையில ஒரு தொழில் அமைவதற்காக கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் பார்வை. வேலை கிடைக்காம கஷ்டப்படுறேன் சார், என்ன செய்யறதுன்னு தெரியல, கவலைப்படாதீங்க. பத்தாம் இடத்தை குரு பார்த்துட்டார். பத்தை குரு பார்க்கும் பொழுது தொழிலில் மிக பிரம்மாண்டமான முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். பத்துங்கிறது தொழில். அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழிலில் ஒரு பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கு தான் சார் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும். இதுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுறது யாரு? ஏழரை சனியா ஆயிரம் தான் இருந்தாலும் என்னதான் நீங்கள் வீட்டிலேயே பாம்பு வளர்த்தினாலும் பாம்பு பாம்பு தான். ராசியிலே இருக்கின்ற ராகு டிஸ்ட்ராக்ஷனை கொடுக்கத்தான் செய்வார். குடும்ப உறவுகளில் பிரச்சனைகளை உண்டாக்குவார். கும்பராசிக்காரர்கள் டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எப்போ பார்த்தாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும், டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும், காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் உன்னை டைவர்ஸ் பண்ணுறேன், நான் உன்னை டைவர்ஸ் பண்ணுறேன், நான் உன்னை டைவர்ஸ் பண்ணுறேன், இது கேட்டுகிட்டே இருக்கும். ஒரே ஒரு பரிகாரம் தான் நண்பர்களே, கண்ணை மூடிட்டு ஃபாரின் போயிடுங்க. கடல் தாண்டிட்டீங்கன்னா ராகு விட்டுருவார். கண்ணை மூடிட்டு ஃபாரின் போயிடுங்க. ஒரு விஷயம் நல்லதுக்கு நீங்கள் பிரிஞ்சிருக்கிறது, இன்னொரு விஷயம் கடல் தாண்டினால் ராகுவினுடைய தோஷம் சரியாகும். திருப்பாம்புபுரம் செல்ல வேண்டும். திருப்பாம்புபுரம் செல்ல, ஹாப்பி லைஃபு ஹாப்பி ஒய்ஃபு. மனைவி சண்டை போடுற வீடுகளில் பணம் வரவு இருப்பதில்லை. மனைவி மகிழ்ச்சியாக இருந்தால் தான் பணம் வரும்.
கும்பராசிக்காரர்கள் ஏற்கனவே நாலு ஒன்பது கூடிய சுக்கிரன் வேற பாதகாதிபதி. கும்பராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். Happy wife happy life. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். திருப்பாம்புபுரம் செல்ல வேண்டும். அங்கே சென்று போய் ஸ்டே பண்ணணும். திருப்பாம்புபுரத்தில் ஸ்டே பண்ணி அங்கே இருக்கிற ராகு கேதுவை வணங்கணும். ஒரு சனிக்கிழமை போயிடுங்க. அங்கே சனிக்கிழமை மத்தியானமாக கிளம்பி அது ஒரு கும்பகோணம் ரீச் ஆகிட்டிங்கன்னா அங்கேருந்து ஒரு சாயந்தரமாக போயிடலாம். நாலஞ்சு மணிக்கு திருப்பாம்புபுரம் போயிட்டு சாப்பிடாமல் இருக்கணும். அன்றைக்கி ராத்திரி அங்கே இருக்கிற ஸ்தலத்திலேயே தங்குங்க. இரவெல்லாம் அப்படியே மகிழ்ச்சியோட நீங்கள் ஃபேமிலி பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள். இந்த ராகுவை நம்பி வந்திருக்கோம், ராகு நம்மளை கைவிட மாட்டாருன்னு பாசிட்டிவாக பேசுங்க. எந்திரிச்சு அப்படியே அந்த கோயிலை சுற்றி வாங்க, அந்த வைபை ஃபீல் பண்ணுங்கள். அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்க, அப்படியே சண்டே காலையில் அடுத்த நாள் காலைல அங்கே அங்கே ஆதிசேஷனுடைய குளம் இருக்கும். அந்த குளத்துக்கு அந்த குளத்தில் போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு பயன்படுத்தக்கூடாது. ஒரு தடவை பயன்படுத்தினதை பாம்பு போகிற நாதர்னு உள்ளே இருப்பார் சுவாமி. அவருக்கு பாலபிஷேகம் பண்ணுறதுக்கு குடம் வாங்கி தரணும். அதுக்கு அந்த பா பால் குடம், அதுக்கு நீங்கள் பணம் கொடுத்துட்டிங்கன்னா இருபத்தோரு நெய் விளக்கு ஏற்றி வச்சு சுவாமியை வழிபட்டு வரும் பொழுது அங்கே ராகு கேது பரிகாரம்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் கலந்துக்கிட்டு திரும்பி வந்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தோடனே மாற்றம் கிடைக்கும். இதை மட்டும் கண்டிப்பாக பண்ணுங்கள். திருப்பாம்புபுரம் பரிகாரம் கண்டிப்பாக பண்ணுங்கள். இதை போயிட்டு அந்த ராகு கேது முடிச்சதுக்கப்புறம் வெளியே வந்து நல்லா சாப்பிடணும். சாப்பிட்டதுக்கப்புறம் வேறு எங்கேயும் போகக்கூடாது, நேராக வீட்டுக்கு தான் வரணும். இதை இரநூறு பர்சன்ட் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களை அடிச்சுக்க முடியாது. உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது, பிறந்து தான் வரணும். நண்பர்களே, நான் சொல்வதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன். உங்களுக்கு ராசியில் இருக்கின்ற ராகு பெருஞ்செல்வத்தை தரக்கூடியவர். ஆனால் ராகுக்குரிய பிரீத்தியை நீங்கள் செய்ய வேண்டும். ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு பெரும்பணம் வரப்போகிறது. நான் சொன்ன மாதிரி புதிய வேலை கிடைக்க போகுது. கடன் பிரச்சனைகள் போன்றவற்றை அடைக்கப் போகிறீர்கள். எல்லாம் நடக்க போகுது. ஆனால் ஒரு விஷயம், ராகு உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவார். ஃபேமிலியில் நிம்மதியே இருக்காது. உங்களை விட்டா நல்லா வேலை பார்ப்பேன் சார், என் ஃபேமிலியில் தான் சார் நிம்மதியே இல்லை. என் ஒய்ஃப் எதையாவது சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணுறா சார், வேலை கிளம்புறதுக்கு முன்னாடி டென்ஷன் பண்ணி விட்டுறா. கவலையப்படாதீர்கள், நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. கருப்பு உளுந்து வாங்கி அந்த உளுந்தில் செய்யக்கூடிய அந்த வடை இதெல்லாம் இருந்தால் இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். வடை வடை செஞ்சு கொடுங்க. புத்து எங்கேனும் தென்பட்டால் அங்கே சென்று பாம்பு பாம்புக்கு பால் ஊற்றி புற்று மண்ணை எடுத்து ஒரு பாக்கெட்டில் போட்டு தலகாணி கடியில் வச்சு படுத்து தூங்குங்க. ராகு இந்த சர்ப்பத்தை வழிபட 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 உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். நம்புங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ராகு நினைச்சா மட்டும்தான் உங்க வாழ்க்கை சிறக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், இந்த விஸ்வரூப விஷ்ணு மாயா இருக்கின்ற இந்த தலைமை சாத்தனுடைய மடம். இந்த மடத்துக்கு யார் வந்து என்ன விதமான பூஜைகள் ஈடுபட்டாலும் அது சகல காரியங்களும் வெற்றியாக்கி தரப்படும். நாற்பத்தெட்டு நாள் ஹோமம் பண்ணி ஆ பெரிய ஆளுயர விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற இடம் இதுதான். வாருங்கள், கை நிறைய பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.